Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி 5 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து பல்ப் வாங்கிட்டு வரான். அதாவது நான் வந்தேன்னா வந்து நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து பணமாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பாது சொன்னதுக்கப்புறம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது சரின்ட்டு அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறான். அவளுக்கும் டைம் வேணும். ஸோ அவளை வந்து நீங்கள் பார்க்க போகிறது, கூப்பிடுறது அப்படிங்கிறது வந்து வச்சுக்காதீங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம், பண்ண தப்பு அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அப்பாவை வந்து அவனுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு இருக்க, சரிப்பா ஓகேப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நானும் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் வந்து அவனுக்கு புரியுது. கோவத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவனுக்கு புரியுது. அம்மா அப்படின்னா அவங்க அம்மா திரும்பிட்டு போயிடுறாங்க. சாரு அப்படின்னா அவளும் போயிடுறா அப்படின்னு இருக்க, பாட்டி மட்டும் டேய் நீ தப்பு பண்ண மாட்டேன்னு நம்புறேன், நீ தப்பு மட்டும் பண்ணியிருந்த நான் செத்தாலும் மறக்க மாட்டா அப்படின்ட்டு போகிறாங்க. ஸோ தனியாக உட்காந்து அவ அழுதுட்டு இருக்கிறான் அப்படின்னு இருக்க, அந்த இடத்துல வந்து ஸ்ருதி வந்து பேசிகிட்டு இருக்கா. அம்மா எங்கே, அம்மாவை பார்க்கணும், எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. நேற்று காவியா அம்மா போயிட்டாங்க, இன்னைக்கு பார்வதி அம்மா போயிட்டாங்க. அம்மாவுக்கும் உங்களுக்கும் சண்டையா என்ன, அம்மாவை அடிச்சிட்டிங்களா என்ன, அப்படிலாம் நீங்கள் பண்ணதே இல்லையே, எப்பயாவது நாங்கள் கோவப்பட்டா வந்து அம்மா சமாதானப்படுத்துவாங்க, அம்மா கோவப்பட்டா நீங்கள் சமாதானப்படுத்துவீங்களே தவிர வீட்டை விட்டெல்லாம் போனதே இல்லையே, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி கேட்டுட்டு இருக்கா. நான் அம்மாவை பார்த்தே ஆகணும், அம்மா கூட தான் தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அம்மா வந்துருவாங்க வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்காங்க, வெளியே போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பாட்டி இருக்கிறாங்கல்ல கிருஷ்ணவேணி, அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க, என்னம்மா பண்றது, வந்துருவாம்மா, வாமா தூங்குமா, என் கூட தூங்குறியா இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க, அந்த பொண்ணு கொஞ்சம் அடமாட்டா தான் இருக்குது, நான் தூங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அவருங்க போனதுக்கப்புறமா வந்து விஸ்வநாதனும் வந்து பேசுகிறாரு. என்னப்பா நீ பண்ணது தப்பு இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரியுது, ஆனால் வந்து அதுக்குன்னு டைம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி வெளியே என்னென்ன பேசிகிட்டு இருந்தாரோ அதையெல்லாம் உள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதுக்கு இடையில இன்னொரு சைடு வந்து பல்லவி ரூமில் வச்சு கண்ணனை, என்னடா உங்கள் அண்ணன் என்னமோ வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, நீ என்னமோ 9 மணிக்கே தூங்க போற, அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இப்போ என்ன நான் ரோட்டில் மூலையில் உட்காந்து அழுவணுமா அப்படிமா கேட்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, எனக்கு டவுட்டாக இருக்குது, உங்கள் அண்ணன் மட்டும்தானா இல்லை இங்கே வீட்டில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் அப்படிதானா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறா. கோபமாயிட்டே இருக்கிறான். இப்போ உங்கள் அண்ணன் வந்து ஒருத்தரை வீட்டை ஒருத்தர் துரத்திட்டாரு காவியாவை, இன்னொருத்தங்க அது உண்மை தெரிஞ்சோடனே போயிட்டாங்க, மூணாவதா எது செட்டப் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒன்று சப்புன்னு அரைச்சிட்டான். என்ன வார்த்தடி சொன்ன அப்படிங்கிற மாதிரி, எங்கள் அண்ணனை பற்றி என்கிட்டயே தப்பாக பேசுறியா, எங்கள் அண்ணன் உத்தமண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருக்கான். சரிடா எதுக்கு எதுக்கு இப்படி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கேட்ட மாதிரி இருந்தது. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க அப்படின்னு இருக்க, ஸோ நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டினாங்க. நான் அம்மாவை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் அம்மாவை தேடி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போகிறா ஸ்ருதி. அங்கே அந்த ஆசிரமத்துக்கு கூட்டு போகிறதே வந்து அர்ஜுன் தான் தெரியுது. ஸோ அங்கே போய் 2 பேர் மீட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து தொடரும் போட்டு முடிச்சாங்கல்ல, கிளிம்ஸும் முடியுது. நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறத. இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்ததுப்பா. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.